மக்கள் நீதி மய்யத்தின் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஓரிரு தினங்களில் அமைக்கப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தல் வியூகங்களை வகுக்க மக்கள் நீதி மய்யம் ஒருங்கிணைப்பு குழுவை அமைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அஜய், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். 2024க்கான நாடாளுமன்ற தேர்தல் களம் என்பது சற்று சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. ஆளுங்கட்சிகளான திமுக, அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிகள் அவைகளின் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுக்கள் தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளனர். இந்த ஒரு சூழ்நிலையில் மக்கள் நீதி மய்யத்தின் தேர்தல் வியூகங்களை உருவாக்க அதனுடைய ஒருங்கிணைப்பு குழு இன்னும் ஓரிரு தினங்களில் கட்டமைக்கப்பட இருக்கிறது என மக்கள் நீதி மய்ய கட்சி தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஜனவரி 23ஆம் தேதி மக்கள் நீதி மய்யத்தின் நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மக்களுக்கு உகந்த மக்கள் நீதி மய்ய கட்சியின் கொள்கைகளுக்கு ஒத்துவரக்கூடிய தேர்தல் வியூகங்களை உருவாக்க தகுதிசார் உறுப்பினர்களை கொண்ட குழுவை அமைக்க நிர்வாக குழுவிற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது என அந்த கட்சியினுடைய துணைத் தலைவர் மௌரியா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அந்த கட்சியினுடைய தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு இன்னும் ஓரிரு தினங்களில் கட்டமைக்கப்பட இருக்கிறது என அந்த கட்சியின் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கட்சி தேர்தல் வியூகங்களை உருவாக்க மக்கள் நீதி மய்ய கட்சி செயற்குழு கூட்டத்தில் ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையில் இன்னும் ஓரிரு தினங்களில் இந்த குழு அமைக்கப்பட இருக்கிறது என மக்கள் நீதி மய்ய கட்சி தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.